UvaWellassa பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டில் மலைத்தென்றல் 2024 நிகழ்வு பதுளை ஊவா மாகாண நூலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக UvaWellassa பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் கோலித்த பி விஜயசேகர கலந்து கொண்டிருந்தார். கௌரவ சிறப்பு விருந்தினர்களாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை வாழ்நாள் பேராசிரியர் வி மகேஸ்வரனும், இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நுண்கலைத்துறை பேராசிரியர் எஸ் ஜெய்சங்கர், யாழ் பல்கலைக்கழகத்தின் இசைத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுகன்யா அரவிந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்கு இலங்கை UvaWellassa பல்கலைக்கழகத்தின்
இதன்போது மலைத்தென்றல் வரலாற்று காணொளியும் மலைத்தென்றல் நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. நூலுக்கான மதிப்பீட்டு உரையை சக்தி தொலைக்காட்சி சந்தைப்படுத்தல் பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமுகன் நிகழ்த்தினார்.
எனவே இது புதுமை அல்ல. உலகின் அத்தனையையும் மொழியினால் விசைப்படுத்தியவன் எமது மூதாதையன் தமிழன். அதைத்தான் கூற வருகிறேன். என்னவென்றால், நாம் இருக்கும் காலகட்டத்திலே எமக்கு தெரிந்த மொழியிலே அந்த மொழியினை பதிவு செய்து அதை கொண்டு நாங்கள் நிச்சயமாக இன்னொருவருக்கு அதை அனுப்பி வைத்து தொடர்பாளர்படுத்த அத்தியாவசியம், மிக முக்கியம். அது பல்கலைக்கழகத்திற்கு அதிமுக்கியம்.
மலைத்தென்றல் நிகழ்வின் ஓர் அங்கமான பல்கலைக்கழகங்களுக்கிடையில் நடைபெற்ற விவாத போட்டியில் வெற்றி பெற்ற யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். நாடகம், கிராமிய நடனம், இசை சங்கமம், வீரத்தமிழர் நடனம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் விழாவை மேலும் அலங்கரித்தன.